உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சலோமி சாந்தரூபி.
சத்தமாக சொல்லுங்கள் மேடம்.
சலோமி சாந்தரூபிங்க மேடம்.
சரி, நீங்கள் என்ன கஷ்டத்துக்காக மேடம் இந்த சுகர்?
சுகர் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்திருந்தேங்க.
ஆஹா, எத்தனை வருஷமாக இருக்குது சுகர் உங்களுக்கு?
ரெண்டு வருஷமாக இருக்குதுங்க.
ரெண்டு வருஷமாக இருக்குது. வெறும் மாத்திரை மட்டும் தான் போடுறீங்களா?
மாத்திரை மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேங்க.
சரி. ஆ
அது சுகர் கண்ட்ரோல் ஆகாமல் இருந்ததுங்க எனக்கு.
சரி, எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு?
அதுக்கப்புறமா ஒரு டூ நைன்ட்டி டூ செவன்ட்டி அந்த மாதிரி இருந்ததுங்க.
சரி
அதுக்கப்புறம் டேப்லெட் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சாப்பிடணும்னு கொடுத்துருந்தாங்க.
சரி.
நைட்டு காலையில் ரெண்டு வேளையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி.
அது மாத்திரை நான் சாப்பிட்டுன்னு இருக்கும் போது சாப்பாடு நான் சாப்பிடல டைமுக்கு அப்படின்னா கை காலெல்லாம் உதறின்னு போர்டில் சாக்பீஸ் பிடிச்சி எழுதும் போதே மயக்கம் வந்து உடனே கீழே உட்காந்து ஏதாவது ஒன்று சாப்பிடணும் மாதிரி இருந்ததுங்க எனக்கு.
ஆஹா
அதுக்கப்புறம் எங்கள் குமார் சார்கிட்ட நான் ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அவர் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வெறும் சூப் மட்டும் குடிங்க, பசிச்சா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க.
ஆஹா
அது ஒரு வாரம் எனக்கு வந்து என்ன ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போனால் எப்படி அது சுகரே நம்மளுக்கு தாங்க முடிய மாட்டேந்தே அப்படின்லாம் இருந்ததுங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு உண்மையிலேயே அந்த சூப் குடிச்சிட்டு போனோடனே பசியே தெரியல. அது எப்படி தான் எனக்கு அந்த மாதிரி இருந்தது.
ஆஹா
அந்த வடவடப்பு எல்லாம் போயிடுச்சு, நார்மலாகவே ஆயிட்டேங்க நான். அதனால அது நல்லா இருக்குது பரவாயில்ல அப்படின்றதுனால ஒரு மாதம் எடுத்து பார்க்கலாம் ட்ரீட்மெண்ட்டுன்ட்டு ஃபுல்லாக டேப்லெட்டே ஸ்டாப் பண்ணிட்டேங்க நான். அந்த ஒரு மாதம் நான் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு உடம்பெல்லாம் நல்லா ஆயிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்ட்ரென்த்து எனக்கு இருந்ததோ உடம்புல அந்த மாதிரி நான் நார்மலாக ஆகிட்டு எல்லா வேலையும் வீட்டில் நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க.
ஆஹா ஆஹா. ஸோ இங்கே வந்ததுலேருந்து எந்த மெடிசனும் எடுக்கிறது இல்லை நீங்கள்?
எந்த மெடிசன் ஒரு மாத்திரை கூட நான் போட்டது கிடையாதுங்க.
ஆஹா, ஒரு வேளை சூப் எடுத்துப்பீங்களா?
அப்புறம் அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு வேளை சூப்பு, நைட்டில் ஏதாவது கஞ்சி இல்லை இட்லி அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் எதனா சாப்பிட்டுக்கினாங்க.
ஆ
ஒரு பதினோரு மணிக்கு எதனா பழம் சாப்பிட சொன்னாருங்க.
சரி சரி.
அது ஒரு மாதம் ரெகுலராக சாப்பிட்டேன். இப்போ அது நான் சாப்பிட்லனா கூட எனக்கு அது பசியோ மயக்கமோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, நார்மலாகவே இருக்கிறேன் நான்.
ஒன்றும் தெரியல. ஆஹா சரி.
அது ஒரு டம்ளர் தண்ணி கூட என்னால் கையில் பிடிச்சி தூக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பலவீனமாக இருந்தது உடம்பு.
ஆஹா.
வேலையே செய்ய முடியாதுங்க. பிள்ளைங்க எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன். எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல, நல்லா இருக்கிறேங்க.
நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க?
வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு இருந்தாங்க.
சரி.
இப்போது ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸும் வரேங்க நான்.
ஸோ கொஞ்சம் பரவாயில்லனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி எடுக்கிறீங்க.
ஆமாங்க,
சரி, இந்த மருத்துவத்தை பற்றி நீங்கள் என்ன மேடம் நினைக்கிறீங்க?
உண்மையிலேயே நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேங்க. அது அதாவது நீண்ட ஆயுள் வாழணும், நல்லா இருக்கணும், உடம்புக்கு வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னாக்கா இந்த ட்ரீட்மெண்ட்டு நான் உண்மையிலேயே நல்லா இருக்குது.
ஸோ தொடு சிகிச்சை ஒரு சிறந்த ட்ரீட்மெண்ட்டு.
ஆமாம், நல்லா இருக்குதுங்க எனக்கு.
ஓகே, நன்றி மேடம்.
Thanks.